புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம tamiltrend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கடந்த சில தினங்களாகவே தமிழகம் முழுவதும் தமிழக மக்களிடையேயும் அரசியல் வட்டாரத்திலையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விஷயம்னா அது மகாவிஷ்ணு என்பவர் ஆற்றிய ஆன்மீக உரைதான். இந்த சம்பவம் மிக பெரும் அளவுல பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கின்றது. யார் இந்த மகாவிஷ்ணு? இவர் அப்படி என்னதான் பேசினாரு? எங்க எப்போது இந்த சம்பவம் நடந்தது? ஒட்டுமொத்த தமிழக மக்களிடையேயும் அரசியல் வட்டாரத்திலையும் பெரும் பரபரப்பு ஏற்பட காரணம் என்ன அப்படின்றத பற்றியும், மிக முக்கியமாக இந்த மகாவிஷ்ணுவை தற்போது போலீசார் கைது செய்திருக்காங்க. போலீசாரிடம் அவர் கொடுத்த வாக்குமூலமும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி என்னதான் நடந்தது இந்த சம்பவத்துல அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த தகவல்களையும் இதுவரை யாருக்கும் தெரியாத பல அதிர்ச்சியான உண்மைகளையும் தெள்ள தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த மகாவிஷ்ணு பேசியது தப்பு தான் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஓரிரு தினங்களுக்கு முன் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் முன்ஜென்மம் குறித்து சர்ச்சையாக பேசினவர் தான் இந்த மகாவிஷ்ணு. அப்போது அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, முன் ஜென்மத்துல தவறுகள் பாவங்கள் செய்ததால தான் இப்போது மாற்றுத்திறனாளிகளாகவும் ஏழைகளாகவும் இருக்கின்றார்கள் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அந்த சமயத்துல அதே பள்ளியில் வேலை பார்த்து வரும் மாற்றுத்திறனாளி ஆசிரியரான சங்கர் அப்படின்றவர் இந்த மகாவிஷ்ணுவுடைய இந்த கருத்து தவறு அப்படின்ட்டு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். அதனை அடுத்து இந்த மகாவிஷ்ணுவுக்கும் அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கருக்கும் இடையே அங்கேயே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த மகாவிஷ்ணுவுடைய பேச்சுக்கு சமூக வலைதளங்கள்லையும் தமிழக மக்களிடையேயும் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இதனை அடுத்துதான் இந்த மகாவிஷ்ணு மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 6/9/2024 அன்று நண்பகல் 3 மணிக்கு J1 Saidapet காவல் நிலையத்தில் ஆய்வாளர் கே சேட்டு அவர்கள் இருந்தபோது சைதாப்பேட்டையை சேர்ந்த வாதி விஜயராஜ் என்பவர் ஆஜராகி புகார் ஒன்றை கொடுத்திருந்தார். அந்த புகார்ல அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, ஐயா, நான் என்னுடைய குடும்பத்துடன் இந்த முகவரியில வசித்துட்டு வரேன். நான் விஜய் ஆட்டோ பாயிண்ட் என்ற பெயர்ல ஆட்டோ கன்சல்டன்ட்டாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. நான் இன்னும் திருமணம் செய்து கொள்ளல. கடந்த 28/8/2024 அன்று பகல் 3 மணி அளவில் பரம்பொருள் ஃபவுண்டேஷனை சேர்ந்த மகாவிஷ்ணு என்பவர் சென்னை சைதாப்பேட்டை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் சொற்பொழிவு நிகழ்த்தியுள்ளார். அதில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் மத்தியில பேசும்போதுதான் மாற்றுத்திறனாளிகள் கண் இல்லாமல் கால் இல்லாமல் பிறக்கிறார்கள். அவ்வாறு பிறப்பதற்கு காரணம் அவர்கள் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியம்தான் காரணம் என்று மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தியும் மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்படும்படியும் அறிவியலுக்கு மாறாக சொற்பொழிவு ஆற்றியிருக்கின்றார் இந்த மகாவிஷ்ணு. அதனை அங்கிருந்த பார்வையற்ற ஆசிரியர் அவரிடம், பள்ளி என்பது சமத்துவம் நிறைந்த இடம், அனைவருக்கும் சமம், தாங்கள் ஏன் ஊனமுற்றவர்களை இழிவாக பேசுகிறீர்கள் என்று கேட்டிருக்கின்றார். ஆசிரியர்கள் என்றால் என்னவெல்லாம் பேசலாமா, நான் பேசுவது இவருக்கு எங்கு குத்துகிறது என்று மாணவர்கள் மத்தியில் அந்த பார்வையற்ற ஆசிரியரை மிகவும் கேவலமாக பேசியிருக்கின்றார் இந்த மகாவிஷ்ணு என்பவர். இவர் பேசிய பேச்சு ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தையும் கேவலப்படுத்துவது போல் இருக்கின்றது. எங்களை பொதுமக்கள் நாங்கள் ஏதோ முன்ஜென்மத்தில் பாவம் செய்தது போலவோ குற்றம் செய்தது போலவோ கேவலமாக இதன் பிறகு பார்ப்பார்கள். மாணவர்கள் மத்தியில இப்படி பேசினால் அவர்கள் எப்படி மாற்றுத்திறனாளி ஆசிரியர்களை மதிப்பார்கள்? நாங்கள் எப்படி பொதுமக்கள் மத்தியில் நடமாட முடியும்? ஏளனமாக பார்ப்பார்கள். இதனால் எங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே மோதலை உண்டாக்க வாய்ப்பை ஏற்படுத்திவிட்டார். எனவே மாற்றுத்திறனாளிகளை பற்றி இழிவாக பேசிய விஷ்ணு மீது தக்க நடவடிக்கை எடுக்குமாறு விஜயராஜ் என்பவர் புகார் கொடுத்திருந்தார். அந்த புகாரை ஏற்றுக்கொண்ட பிறகு இந்த மகாவிஷ்ணு மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அதன் பிறகுதான் ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்தேறி இருக்கின்றது. இவரை, அதாவது இந்த மகாவிஷ்ணுவை கைது செய்ததிலிருந்து அவர் கொடுத்த வாக்குமூலம் வரை அனைத்துமே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சம்பவம் நடந்தது 28/8/2024 அன்று. அதன் பிறகு இந்த மகாவிஷ்ணு அவர்கள் ஆஸ்திரேலியா புறப்பட்டு சென்று விட்டார். ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்த மகாவிஷ்ணு செப்டம்பர் 7ஆம் தேதி பிற்பகல் 1:30 மணியளவில் சென்னை விமான நிலையத்திற்கு வந்தடைந்தார். சிங்கப்பூர் வழியாக சென்னை வந்தடைந்த இந்த மகாவிஷ்ணுவை கைது செய்வதற்காக விமான நிலைய வளாகத்துல சுமார் 200க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தாங்க. அடையாறு டிசி பொன் கார்த்திக்குமார் தலைமையில இந்த ஆபரேஷன் திட்டமிடப்பட்டது. சென்னை விமான நிலையத்தின் இன்டர்நேஷனல் முனைய வாசலிலும் VIP வாசலிலும் செய்தியாளர்களும் மகாவிஷ்ணுவின் ஆதரவாளர்களும் அவருக்காக காத்திருந்தாங்க. ஆனால் மகாவிஷ்ணு சிங்கப்பூரிலிருந்து வந்த விமானத்திலிருந்து கீழே இறங்கியதுமே இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டிலேயே வைத்து அவரை போலீஸ் அதிகாரிகள் கைது செய்திருக்காங்க. அவரை வழக்கமாக அழைத்து வரும் வழியாக அழைத்து வரல. அங்கே செய்தியாளர்கள் காத்திருந்த நிலையில மகாவிஷ்ணு கேமராக்கள் முன்பு ஏதாவது பேசுவார் அப்படின்றதுனால அதை தவிர்ப்பதற்காக வேறு வழியில் அழைத்து வந்திருக்காங்க. மகாவிஷ்ணுவிடம், வெளியே உங்களுக்கு எதிராக பலர் திரண்டிருக்கிறார்கள், உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, அதனால் நாங்கள் சொல்றபடி கேளுங்க என்று சொல்லி அவரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டிலிருந்து டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுக்கு அழைத்து சென்ற போலீஸ் அதிகாரிகள் அங்கிருந்து காவல்துறை அல்லாத தனி வாகனத்தில் அவரை ஏற்றிக்கொண்டு விமான நிலையத்தை விட்டு புறப்பட்டிருக்காங்க. அப்போது சுமார் 2:30 மணி என்று விமான நிலைய வட்டாரத்தில் இருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. வாகனத்திலேயே மகாவிஷ்ணுவிடம் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தி இருக்கிறார்கள் போலீஸ் அதிகாரிகள். அப்போது அவர் தான் எந்த உள்நோக்கத்தோடும் அந்த பள்ளியில் பேசல அப்படின்ற மாதிரியும் அந்த நேரத்துல வெளிப்பட்ட கருத்துக்களை தான் தெரிவித்தேன் அப்படின்னுட்டு சொல்லியிருந்தாரு. இந்த மகாவிஷ்ணுவை தற்போது சைதாப்பேட்டை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்காங்க. கைது செய்யப்பட்ட இந்த மகாவிஷ்ணுவிடம் போலீசார் நடத்திய விசாரணைகளை பல அதிர்ச்சிகரமான தகவல்களை வாக்குமூலமாக கொடுத்திருக்கிறார் இந்த மகாவிஷ்ணு. 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ள நிலையில சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தால சொற்பொழிவுகள் நடத்தி வந்ததாகவும் நடத்தி வருவதாகவும் தன்னை பலரும் பின்பற்றுவதாகவும் கிட்டத்தட்ட சமூக வலைதளத்துல 5 லட்சம் பேர் தன்னை பின்தொடர்வதாகவும் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மூலமாக பல்வேறு உதவிகளை வழங்கி வருவதாகவும் 5 நாடுகளில் இதுபோன்ற சொற்பொழிவுகளை ஆற்றி வருவதாகவும் இந்த மகாவிஷ்ணு வாக்கு மூலமாக கொடுத்திருக்கிறார். மேலும் தான் பேசிய அந்த பள்ளியில் தான் பேசிய பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மாணவ மாணவிகளை நல்வழிப்படுத்தும் நோக்கில் பேசியதாகவும் இதுபோன்று பல இடங்களில் தான் பேசியிருப்பதாகவும் போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் இந்த மகாவிஷ்ணு. மேலும் மிக முக்கியமாக அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் என்னிடம் பேசுவார்கள், சித்தர்கள் சொன்னதை தான் நான் அங்க பேசினேன், தன்னை சித்தர்கள் தான் வழி நடத்துகிறார்கள் என்றும் போலீசாரிடம் அவர் சொன்னது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. பள்ளியில் மாற்றுத்திறனாளிகள் பற்றி தான் பேசியதாகவும் தவறாக ஏதும் பேசவில்லை என்றும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் இந்த மகாவிஷ்ணு நீதிபதியிடமும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். மேலும் இந்த மகாவிஷ்ணுவை விமான நிலையத்திலிருந்து போலீசார் அழைத்து சென்ற பின் போலீஸ் வாகனத்தில் வைத்தே அவரை பல்வேறு இடங்கள்ல சுற்றி வாக்குமூலம் பெற்றிருக்காங்க. இரவு உணவை போலீசார் இந்த மகாவிஷ்ணுவுக்கு வாங்கி கொடுத்த போது தானும் தினந்தோறும் பலருக்கு உணவு வாங்கி கொடுத்துள்ளேன் எனவும் போலீசாரை கடவுள் ஆசீர்வதிப்பார் எனவும் தெரிவித்திருந்தார். மாற்றுத்திறனாளிகள் குறித்து அந்த பேச்சுக்கு அவர் வருத்தம் தெரிவிக்கல அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த தகவலை போலீசார் தெரிவித்திருக்காங்க. அதாவது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒட்டுமொத்த தமிழக மக்களிடையேயும் மாற்றுத்திறனாளிகளிடையேயும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனா அந்த விவகாரம் பற்றி தான் பேசியதுல எந்த தவறும் இல்லை, என்னால எந்த வருத்தமும் தெரிவிக்க முடியாது அப்படின்னுட்டு போலீசார் முன்னிலையிலேயே இந்த மகாவிஷ்ணு அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. முக்கியமான இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பள்ளிகளில் பிற்போக்குத்தனமான சொற்பொழிவு நிகழ்ச்சி நடந்த விவகாரத்துல அரசு முதற்கட்ட நடவடிக்கைகள்ல தற்போது இறங்கி இருக்காங்க. இந்த விவகாரத்துல விசாரணை நடத்த குழுவும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் இந்த சென்னை அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை தமிழரசி திருவள்ளூர் மாவட்டத்திற்கு பணியிட மாற்றமும் செய்யப்பட்டிருக்கிறார் இந்த சம்பவத்திற்கு பிறகு.
இந்த சம்பவம் பற்றி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, என் ஏரியாவுக்குள்ளார வந்து என்னுடைய ஆசிரியரை அவமானப்படுத்திட்டு போயிருக்க, உன்னை அவ்வளவு சீக்கிரம் சும்மா விடமாட்டேன் என்று அந்த மூட நம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணுவை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் எச்சரித்திருக்கின்றார். உன்னை சும்மா விடமாட்டேன் என்றும் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதுக்கு பிறகுதான் தற்போது கைது நடந்திருக்கின்றது. அவர் சொன்னதுக்கு பிறகுதான் 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் பிறகு என்ன நடக்கும் இந்த மகாவிஷ்ணுவுக்கு அப்படின்றது தமிழக அரசின் கையில் தான் இருக்கின்றது அப்படின்றதையும் குறிப்பிட வேண்டும்.
பள்ளி மாணவர்களிடையே மாற்றுத்திறனாளிகள் பற்றி கேவலமாக பேசிய இந்த மகாவிஷ்ணு மீது தற்போது ஒட்டுமொத்த மக்களும் பார்த்தீங்கன்னா கொந்தளிப்பில் இருக்காங்க. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் கடும் கோபத்தில் இருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். இந்த விவகாரத்தை பற்றியும் அந்த மகாவிஷ்ணு அவர்கள் இந்த மாதிரி பேசியதை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதற்கெல்லாம் காரணம் என்ன? சித்தர்கள் தான் தன்னை வழி நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதை பற்றியும், சித்தர்களின் சொல்படி தான் நான் நடக்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த மகாவிஷ்ணு சொன்ன இந்த சம்பவங்கள் எல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விவகாரத்தை பற்றி, இந்த விவகாரம் நடந்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மகாவிஷ்ணுவை பற்றியும் அவர் என்ன பேசினார் அப்படின்றத பற்றியும் அவர் மீது பதியப்பட்டிருக்கின்ற இந்த 5 வழக்குகள் பற்றியும் அவர் கொடுத்த வாக்குமூலம் பற்றியும் பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.